வணக்கம், நான் doctorkalpana, homeopathy மருத்துவர். இந்த பதிவு secondtrimester after 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணலாம், எதெல்லாம் கவனமாக வச்சுக்கணும் அப்படின்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். 3 மாதம் முடிஞ்ச உடனே வந்து உங்களுக்கு உங்களுடைய அந்த பழைய வீக்னஸ், அந்த டயர்ட்னஸ் இது எல்லாமே போக ஆரம்பிச்சிடும். அந்த மார்னிங் சிக்னஸ் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த பீரியடில் வந்து நீங்கள் எதை கவனமாக வைக்கணும் அப்படின்னா, ஏதாவது வெஜினல் டிஸ்சார்ஜ் வெள்ளை வெள்ளை மாதிரி போகுது அப்படின்னாலோ, அந்த கலர் மாறி இருந்தாலோ, வெள்ளையாக போச்சு அப்படின்னா பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. பட் அந்த கலர் மாறி இருக்குது, இல்லை அதில் ஏதாவது ஸ்மெல் இருக்குது, கைனக் டாக்டர்கிட்ட நீங்கள் வந்து அதை வந்து அவங்க கவனத்துக்கு கொண்டு போகணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த ட்ரைமஸ்டரில் வந்து யூடிஐ, அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், நீர் பாதையில் வந்து தொற்று வரும், கிருமிகள் வந்து தாக்க ஆரம்பிக்கும். இது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும் வெஜைனா. இப்போ மோஸ்ட்லி வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணாமல் நார்மல் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கள். அன்ஹைஜீனிக்காக இருக்க டாய்லெட்ஸ் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுக்கு நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்தாலும் அது வந்து குழந்தையே பாதிக்கும். இது நிறைய வந்து நான் என்னோடய கேஸஸில் நான் வந்து பார்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கான குறைபாடுகள் வர்றப்போ வந்து அவங்களுடைய ஹிஸ்ட்ரி எலிசிட் பண்ணி பார்க்குறப்ப இந்த மாதிரி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனுக்கு நாங்கள் வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டோம். பட் அது வேறு வழி இல்லாமல் போட்டு தான் ஆகணும். அதனால தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஏன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் போடக்கூடாதுன்றது எல்லா கைனக் டாக்டர்ஸுமே தெரியும். ஆனால் அது போட்டு தான் ஆகணும். ஸோ நம்ம வந்து இதை அவாய்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு எப்பயுமே. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி சமயங்களில். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது vaginalbleeding இருந்தாலும், ஏன்னா இந்த டைமில் வந்து கொஞ்சம் ப்ளீடிங் இருக்கும் சான்சஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு அது ஒரு ஒரு கண்ணில் ஸ்பாட்டிங் மாதிரி பட்டுட்டு போயிடும். ஒரு சிலருக்கு அது வந்து வித்து பேக் பெயினோட, வயிறு வலியோட இந்த மாதிரி வந்தது அப்படின்னா அது கொஞ்சம் நம்ம கவனப்படுத்தி பார்க்கணும். ஸோ அதே மாதிரி இப்போ தான் வந்து பேபியோட மூமெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். அது கிக் பண்ணும், சுற்றும், எல்லாமே செஞ்சிட்ருக்கும். இதை நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். பேபியோட மூமெண்ட் எப்போ வந்து தெரியாமல் இருக்குது, இல்லை அது வந்து அசைவு இல்லாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம அதை உடனே வந்து டாக்டரோட கவனத்துக்கு நம்ம கொண்டு போகணும். இது அதுக்கப்புறம் இந்த பீரியடில் வந்து நீங்கள் கொஞ்சம் எக்ஸசைஸு, ஹவுஸ் ஹோல்டிங் ஒர்க்ஸு இது எல்லாமே நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா அப்படி பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு நிறைய மன ரீதியான உணர்வுகள் எல்லாமே வந்து பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நிறைய கிடைக்க ஆரம்பிக்கும். இது இந்த எண்ட் ஆஃப் செகண்ட் ட்ரைமஸ்டரில் தான் வந்து பேபியோட முழு உருவம் வந்து இதாகும், நல்லாவே ஃபுல்லாக ஃப்ளாரிஷ் ஆகி இருக்கும் உங்களுக்கு. வேறு ஒன்றும் இந்த ட்ரைமஸ்டரில் வேறு ஒன்றும் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இது மட்டும்தான் இம்பார்ட்டன்ட் சிம்டம்ஸு. இதை மட்டும் நம்ம கவனப்படுத்தி வச்சுக்கிட்டா போதும். ஓகே, நன்றி, வணக்கம்.